பெண் பிள்ளைகள் அத்தனை பேரும் திமுகவுக்கு தான் ஓட்டு போடணும், திமுக கூட்டணிக்கு தான் ஓட்டு போடணும். அது கண்டிப்பா நீங்க போட்டுருவீங்க. 2026ல தமிழக முதலமைச்சர் வரப்போறது ஐயா மாண்புமிகு ஸ்டாலின் ஐயா, ஐயா துணை முதலமைச்சர் ஐயா. இதேதான் அது ஒன்றும் மாறாது. அவன் அவன் போடுற சண்டை பூரா நம்மளுக்கு சாதகமாக தான் இருக்கும். பூரா உடையுது, எல்லா பக்கமும் உடையுது, நொறுங்குது, எல்லாம் வைக்குது. இங்க இங்க உடைக்க முடியாம அலையிறாங்க. அது நம்ம ஜெயிச்சுக்கிட்டா இருப்போம். இதை உடைக்க முடியாது, இது பெரிய கோட்டை அது. ஆகையினால எல்லாரும் உங்களை பார்த்ததுக்கு எல்லாரும் முன்னாலும் நான் லேட்டா வந்ததுக்கு மன்னிச்சுக்கங்க. வழியில பூரா பாவம் மேலையெல்லாம் ஏறி வர்றாங்க ஆட்டோவில், கார்ல. அவ்வளோ டிராஃபிக்காக இருந்துச்சு. கொஞ்சம் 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 லேட்டாகி போச்சு. ஏன்னா பஞ்சுவாலிட்டி பார்க்குறவர் இவர் அண்ணன் சேகர் பாபு. ஆமாம், வரும்போதே கேட்டார், எங்க இருக்கிறீங்க, பனி என்ன ஆகி போச்சு, வைக்க முடியும் லவா லவான்னு கத்துனார். அண்ணே அண்ணே ஒவ்வொரு ஆட்டோக்குள்ளேயும் ஏறி மேலே ஏறி வர்றேன்னு சொல்லி அவர் சமாதானப்படுத்தி உள்ள போந்து வந்துட்டேன். ஆனா அன்னைக்கு உங்களுக்கு எல்லாருக்கும் கொடையை கையில கொடுத்து உண்மையிலே எல்லாரையும் சந்தோஷப்படுத்தி அழகா குளிர்ந்த இடத்துல நிக்கிறீங்க.